அண்ணன் திருமாவை சங்கிகள் வந்து எதிர்க்கவும் முடியாம அல்லது ஆதரிச்சு அணைக்கவும் முடியாம அவங்க படுற பாடு இருக்கே, அதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் அப்படியே நமக்கு ஆனந்தமா இருக்கு. அந்த அளவுக்கான சம்பவங்கள் வந்து சமீபத்துல நடந்திருக்கு. இந்த திருநீரை அழிச்சது, முருகன் மாநாடு, விடுதலை சிறுத்தைகளோட விருது வழங்கும் விழா, இதையெல்லாம் ஒன்றிணைச்சு இப்படியான சில சம்பவங்கள் வந்து சங்கிகளை கதற விட்டுருக்காரு. தொடர்ச்சியா பண்ணுவாரு, அது இப்பவும் கூடுதலாவே நடந்திருக்கு. அது என்னங்கிறத குறித்து கொஞ்சம் விவரிச்சு பேசுவோம். கூடுதலா தோழர் சத்யராஜ் வந்து சில விஷயங்களை பகிர்ந்திருக்காரு, ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்கள். அது என்ன அப்படிங்கறத குறித்தும் கொஞ்சம் விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது ArasiyalVengayam சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். சங்கிகளால எப்பவுமே அண்ணன் திருமாவை ரொம்ப வீரியமா எதிர்க்கவும் முடியாது, இல்லைன்னா ஆதரிச்சு அணைச்சி அழிக்கவும் முடியாது. ரொம்ப சங்கிகளுக்கு ரொம்ப ஆபத்தான மனிதர். நமக்கெல்லாம் நம்ம நட்பு ரீதியா நம்ம பார்க்கிறோம், நமக்கான தலைவரா நம்ம பார்க்கும்போது அண்ணன் திருமா மாதிரி ஒரு சாந்த சொரூபிய, ஒரு அமைதியான ஒரு மனிதரை, அப்படியான ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி நமக்கு காட்சியளிப்பார். ஆனா சங்கிகள் பார்வைக்கு கொஞ்சம் டெரரான நபர் தான் அண்ணன் திருமா. ஒரு மாதிரி ரக்கட் பாய் தான் சங்கிகளுக்கு எப்பவுமே அண்ணன் திருமா. அதனால சங்கிகளால எப்பவுமே அண்ணன் திருமாவை நெருங்க முடியாது, ஆதரிச்சு அணைச்சு அழிக்கவும் முடியாது. எதிர்க்கிறங்கிற பேர்லயும் அவங்களால ஒரு நாளும் அரசியல் பண்ணி வெல்லவே முடியாது. அதுக்கு ஒரு சில உதாரணங்களை நான் சொல்றேன் பாருங்க. இப்ப சமீபத்துல முருகன் கோவிலுக்கு போயிட்டு திருநீர் வச்சுட்டு அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெகுஜன மக்களுக்கு எதிரான ஒரு தலைவர் அப்படிங்கிற மாதிரி, மக்களோட நம்பிக்கையை இழிவுபடுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. அதை அந்த மதுரை மாநாடு வரைக்கும் கொண்டு வந்து சங்கிகள் எல்லாம் அதையே முடிச்சுட்டு கத்திக்கிட்டு குலைச்சிக்கிட்டு கிடந்தாங்க. ஆனா அண்ணன் திருமா உடனே இந்த விருது வழங்கும் விழாவில் சங்கிலியே போட்டு மிதிச்சிட்டார் அந்த விஷயத்துக்கு. நான் விபூதி அழைச்சேன்னு சொல்லி உன்னால கூப்பாடு போட முடியுதுன்னா, அந்த அவ்வளோ அக்கறை மயிர் உனக்கு இருக்குன்னா நீ கூட்டு போட கோயிலுக்குள்ள அப்படிங்கிற மாதிரி அவர் டோன்ல பேசினாரு. நாம வேற டோன்ல பேசுறோம். அவரு ரொம்ப நாகரிகமா, உன்னால திரௌபதி கோயிலுக்குள்ள கூட்டு போக முடியுமா, எங்களை கருவறைக்குள்ள கூட்டு போக முடியுமா உங்களால, அதுக்கு ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கீங்களா சங்கிகளே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். கூடுதலா ஒரு படி மேல போய் என்னன்னா, நீ இந்து விரோதின்னு பேசின, திருநீர் அழிச்சிட்டாருன்னு பேசிக்கிட்டு இருக்க, அங்க வா முருகர் தமிழ் கடவுளுக்கு எதிராக நடந்துட்டாருன்னு பேசிக்கிட்டு இருக்க, இங்க வா, இந்தா வா, முருகர் தமிழ் கடவுள் தானே, தமிழ் கடவுள் தான், நாங்களும் ஒத்துக்கிறோம். எங்க நாங்க கடவுளா பாக்குறோமோ தலைவனா பாக்குறோமோ இல்ல ஒரு பழங்குடியின தலைவனா குறிஞ்சி நில தலைவனா பாக்குறோமோ, எப்படி பார்த்தாலும் முருகன் எங்கால், முருகன் வந்து தமிழர், தமிழ்நாட்டுக்கானவர். அவரை நீ சமஸ்கிருதப்படுத்தி ஸ்கந்தன் அப்படிங்கிற முறையில முருகர் மாநாடு நடத்துறங்கிற பேர்ல உன்னோட இந்துத்துவ அழிவு அரசியலுக்கு பயன்படுத்த நினைக்கிறேன். இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு எட்டி விட்டாரு பாருங்க ஒரு மீதி. முருகன் தமிழ் கடவுள், அதை நீயும் ஒத்துக்கிற, நாங்களும் ஏத்துக்கிறோம். அப்போ முருகனோட தந்தையான சிவன் எப்படி வடநாட்டு கடவுளா மாற முடியும்? முருகனோட தாயான பார்வதி எப்படி வடநாட்டு கடவுளா மாற முடியும்? முருகனோட அண்ணன் விநாயகர் எப்படி வடநாட்டு கடவுளா மாற முடியும்? வா பதில் சொல்லு. அப்போ இவங்க எல்லாம் வாழ்ந்த கைலாய மலை அப்போ தமிழர்கள் மலை. முருகன் தமிழ் கடவுள்னா அவங்க தந்தை தாய் அண்ணன் முதல் கொண்டு குடும்பமே தமிழர்களா தான் இருக்க முடியும். அவங்களிருந்து வந்த ஒருத்தர் மட்டும், அவங்க மீதியெல்லாம் வடநாட்டுக்காரங்க, இவர் மட்டும் தமிழ் கடவுளா மாற முடியாது. ஆக இவங்க எல்லாம் தமிழ் கடவுள் அப்படின்னா, இவங்க வாழ்ந்த இடம் கைலாய மலை அப்படின்னா, இமயமலை அப்படின்னா, அப்போ அந்த அந்த பகுதி மொத்தமும் தமிழர்கள் வாழ்ந்த நிலம் தானே. அப்போ கைலாயம் முதல் குமரி வரை தமிழர்கள் பறந்து விரிந்து வாழ்ந்த இடம். அப்போ இந்த தமிழர் நிலப்பரப்பை ஆரிய அயோக்கிய கும்பல் ஆக்கிரமிச்சிருக்கு அப்படின்னு தானே பொருள். இதுக்கு வந்து பதில் சொல்றா அப்படின்னு சங்கிகளே அப்படின்னு எட்டி விட்டார சங்களே ஒரு மீதி. இனிமே சங்கிகளுக்கு பதில் வராது, ஊமை ஆயிடுவானுங்க. இந்த மாதிரி சம்பவம் ஏற்கனவே முன்னாடியும் நடந்துச்சு. எப்போ அப்படின்னா, இந்த சனாதனம் குறித்து சர்ச்சையா பேசிட்டாரு, பெண்களை இழிவுபடுத்திட்டாரு, கோயில் கோபுரங்களை கொச்சைப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாடு முழுக்க விசிகாவை வெகுஜன மக்களுக்கு, இந்துக்களுக்கு எதிரான கட்சி விடுதலைசிறுத்தைகள்கட்சி, இந்து விரோதி திருமாவளவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஜெண்டாவை இந்த எச்ராஜா எல்லாம் நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிக்கிட்டு இருக்காரு தான். அப்படி ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி தீவிரமா வேலை பார்த்தானுங்க ஐடி விங்கெல்லாம். ஆனா அண்ணன் திரும்ப என்ன பண்ணார், பின்வாங்க மாட்டார். உடனே வருத்தம் தெரிவிக்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன் அப்படிலாம் பின்வாங்க மாட்டார். நான் சரியா தான் சொல்லியிருக்கேன், இருக்கிறத தான் சொல்லியிருக்கேன், நான் ஒன்றும் மாத்தி பேசல, இல்லாததை திரிச்சு கூறல, இங்க பார் புத்தகத்துல இதுதான் சொல்லியிருக்குன்னு அச்சடிடா புத்தகத்தைன்னு லட்சக்கணக்குல பெண்களை பத்தி சனாதனம் என்ன சொல்லியிருக்குன்னு அந்த பகுதியை மொத்தம் அச்சடிச்சு தமிழ்நாடு முழுக்க விநியோகிச்சு பயங்கரமான பிரச்சாரத்தை முன்னெடுத்தாங்க. சங்கிகளுக்கு எல்லா இடத்துலயும் புகையா வந்துகிட்டு இருந்துச்சு, அந்த தீ அடங்கவே இல்லை. அண்ணன் திருமா பத்த வச்ச தீங்கிறது வந்து சங்கிகளுக்கு பின்னாடி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு, அதை அடங்கவே முடியல, அந்த தீயை அணைக்கவே முடியல. அப்படி அண்ணன் திருமாவை எதிர்த்தா அவரு பின்வாங்க மாட்டாரு, வருத்தம் தெரிவிக்க மாட்டாரு, மன்னிப்பு கேட்க மாட்டாரு, ஓங்கி அடிப்பார், திருப்பி அடிப்பார். அவரோட செயல்பாடுகளை கையாளுறதுங்கிறது வந்து அவ்வளோ எளிமை கிடையாது. அவர் அடிக்கிறத எதிர்கொள்ளவே முடியாது, டிஃபென்ஸ் பண்ணவே முடியாது, அடி வாங்கியே தான் தீரணும். சங்கிகள் சிறுத்தைகள் கிட்ட அடி வாங்கியே பழக்கப்பட்டவங்க. அப்போ அவரை எதிர்க்க முடியாது. சரி, அவரை ஆதரிச்சு அணைச்சி காலி பண்ணிடலாமா அப்படின்னா அதுக்காகவும் அவரை நெருங்கவே முடியாது. ஆக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கையாள முடியாம நீ ஆட்சி அதிகாரத்தை காட்டி ஆசை வார்த்தை காட்டி அவங்கள நெருங்க முடியாது. இல்ல நீ வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்துட்ட, உன் மேல இந்த வழக்கு இருக்கு, அந்த வழக்கு இருக்கு, ஊழல் இருக்கு, கொலை இருக்கு, கொள்ளை இருக்கு அப்படின்னு எதையும் காட்டி மிரட்டியும் பண்ணி வைக்க முடியாது. சரி, பொய் அவதூறு இப்படி செய்திகளை திரிச்சு கூறி விபூதி அழிச்சிட்ட, கடவுளை அசிங்கப்படுத்திட்ட, பெண்களை இழிவுபடுத்திட்ட அப்படின்னு சொன்னாலும் அதி தீவிரமா இன்னும் செயல்பட ஆரம்பிச்சிருவார். என்னதான் பண்றது, இந்த தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய படை தளபதியா, ராணுவ வீரரா என்ன நீங்க சொன்னாலும் அதை முதல் ஆளா வந்து டிஃபென்ஸ் பண்ணி சங்கிகளை தூக்கி போட்டு மிதிக்கிற வேலையில அண்ணன் திருமா இருக்கிறதுனால சங்கிகளோட செயல் திட்டத்தை இங்க செயல்படுத்துறதுங்கிறது முடியாத காரியமா இருக்கு. ஏன் இந்த சனாதனத்தை ரொம்ப அழகா டைவர்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருந்தானுங்க. அங்க பாருங்க, நெத்தியில பொட்டு வைக்கிறது அறிவியல், காலில் மெட்டி போறது அறிவியல், காலில் கொலுசு போறது அறிவியல், வளையல் போடுறது அறிவியல், இதெல்லாம் அறிவியல் காரணம் இருக்குங்க பின்னாடி. இந்து மதம் இவ்வளவு அறிவியல் பூர்வமானதுங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சனாதனத்துக்கு எதிராக இந்த ஒரு கூட்டம் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 பொய் பிரச்சாரத்தை அழகா சனாதனத்துக்கு ஆதரவு பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க சங்கிகள். அந்த திருமா தான் அந்த அந்த விவாதத்தையே திசை திருப்பினார். ஏண்டா பொட்டு வைக்கிறது, பூ வைக்கிறது, கொலுசு போடுறது, வளையல் போடுறதெல்லாம் சனாதனம் கிடையாது. தீட்டு கொள்கை தான் சனாதனம், தீண்டாமை தான் சனாதனம். சனாதனத்துக்கு அடிப்படையே தீட்டும் தீண்டாமையும் தான். அதை பேசாம அதை எதிர்க்காம சனாதனத்தை நம்ம பேசவே முடியாதுன்னு அந்த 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 விவாதத்தையே தீட்டு பக்கமும் தீண்டாமை பக்கமும் திசை திருப்பினவர் தான் அண்ணன் திருமா. அப்படி அண்ணன் திருமாவை இவங்களால ஆதரிச்சும் நெருங்க முடியாது, எதிர்த்தும் நெருங்க முடியாது. இந்த மாதிரியா ஏதாவது டிபேட்டுகள், விவாதங்கள் உருவாகி சங்கிகள் ஏதாவது அவதூறு பரப்ப ஆரம்பிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு அடுத்து அண்ணன் திருமா எட்டி மிதிக்கிற மிதியில இவனுக்கு எத்தனை மாநிலம் தாண்டி விழ போறானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவரோட ரியாக்ஷன் இருக்கும். ரொம்ப ரொம்ப அறிவுபூர்வமா சங்கிகளை எதிர்கொள்வார். வன்முறையை கையில் எடுக்க மாட்டார். அறிவுபூர்வமா அவர் அது அறிவால அடிக்கிற அடியை அவனுங்களால எதிர்கொள்ளவே முடியாது. அந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ணுவாரு. இன்னொன்னு, இந்த விபூதி விஷயத்துல வந்து அவரு அழிச்சிட்டாருப்பா, புண்படுத்திட்டாருப்பா அப்படின்னா அந்த வெங்காயம் எல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் அழிச்சாருன்னா அழிச்சார். அவர் ஏன் வச்சுக்கிட்டு இருக்கணும் விபூதியை? அவர் ஒரு கடவுள் பற்றாளர் கிடையாது. அவர் ஒரு நாத்திகர். அவர் கடவுள் இல்லைன்னு தெரிஞ்சவர் அல்லது கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். அவர் ஏன் விபூதியை கேரி பண்ணணும்? ஒரு மரியாதை நிமித்தமா கோவிலை பார்வையிடுற உரிமை, கோவிலுக்கு போய் வர உரிமை அத்தனை பேருக்கும், இந்த மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருக்கும் உண்டு. கடவுளை நம்பினாதான் கோவிலுக்கு போகணும் வரணும் அப்படின்லாம் ஒண்ணும் கிடையாது. இது அந்த கோவில்கள் வந்து பொதுமக்களோட சொத்து, அது யாருக்கும் சென்று வர உரிமை இருக்கு. கோவில் வந்து ஒரு அமைதிக்கான இடமா போய் வரலாம், கடவுளை நம்பிதான் போய் வரணும்னு இல்லை, இல்ல ஒரு சுற்றுலா தலமா போயிட்டு வரலாம். எந்த வகையில வேணா யார் வேணா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே கடவுளை தூக்கி கொண்டாடுறோம், சனாதனத்தை ஏத்துக்கிட்டோம், இந்துத்துவத்தை ஏத்துக்கிட்டோம், சங்கிப்பய கும்பலை ஏத்துக்கிட்டோம், பிஜேபிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் இல்லை. அந்த தெளிவான புரிதல் கொண்ட மாநிலம் தமிழ்நாடு. ஆக அவர் கோவிலுக்கு போறாரு, அங்க கொடுக்குற மரியாதையை ஏத்துக்கிறாரு, விபூதி வச்சா ஏத்துக்கிறாரு. அந்த நேரத்துல அவங்கள சங்கடப்படுத்தல, அவங்களுக்கு மரியாதை குறைச்சலா நடந்துக்கல, அதை ஏத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து அதை அழிச்சிட்டு போறாரு. அதுல என்ன இருக்கு? அவருக்கு அதுல நம்பிக்கையே இல்லை, இஷ்டமே இல்லை. இருந்தாலும் அடுத்தவங்களோட அன்பையோ மரியாதையோ ஏத்துக்கிறாரு. இதை அழிச்சிட்டார் அழிச்சிட்டாருன்னு ரொம்ப அற்ப அரசியல் இந்த சங்கி கும்பல் எடுத்துட்டு வருது அப்படின்னா இவனுக்கு எவ்வளவு பெரிய கேடுகட்ட கும்பல் அப்படிங்கிறத, அறமற்ற நபர்கள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வெளியே பொதுமக்கள் இடத்துலயும் சரி, இல்லப்பா அவர் போய் இஸ்லாமியர்கள் கிட்ட நோன்பு கும்பிடுறாரு அப்படின்னாக்கா, நோன்பு கும்பிடுறது அப்படிங்கிறது வந்து அவர் போய் அங்க இஸ்லாமியரா மதம் மாறிட்டாரு அப்படின்றது அர்த்தம் இல்ல. இல்ல இஸ்லாமியத்துல உள்ள சில மூட நம்பிக்கைகளை மட்டும் ஏத்துக்கிட்டாரு அப்படிங்கிறது இல்ல. அங்க தொப்பி போட்டுக்கிட்டாருன்னா இந்த இஸ்லாமியர்களை அரசியல் தலைவர்கள் கொண்டாடுறது, கிறிஸ்தவர்களை அரசியல், கிறிஸ்துவ நிகழ்வுகளை அரசியல் தலைவர்கள் போய் பங்கெடுக்கிறது அப்படிங்கிறதுல மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு, சிறுபான்மையினரா இருக்கிறவங்க பக்கம் துணை நிற்கிறது அறம், அப்படி நாங்க உங்களுக்கு ஆதரவா இருக்கோம், உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம் அப்படின்னு காட்டுறது. இன்னொன்னு, மதச்சார்பின்மையை போற்றக்கூடிய செயல் ரெண்டாவது. மூன்றாவது சகோதர. இப்ப திருமா அண்ணன்லாம் போறாரு அப்படின்னா அங்க சகோதரத்துவத்தை போற்றுது அந்த மதம். எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம நீ வாங்க, நீங்களும் எங்களோட நோன்பு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆற தழுவுது, கட்டி அணைக்குது. அப்போ சகோதரத்துவத்தை போற்ற இடத்துல அண்ணன் திருமா இருக்கார் அப்படிங்கிறது அது ஒன்றும் கேலி கிண்டலுக்குரிய விஷயம் கிடையாது. சகோதரத்துவத்தை நோக்கித்தான் அவங்களோட மொத்த பயணமும் இருக்கு, சிறுத்தைகளோட மொத்த பயணம் இருக்கு. ஆக அதுக்கான வாய்ப்பு கிடைக்கிற இடங்களை எல்லாம் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இந்து மதத்துல சகோதரத்துவம்னா இந்து மதத்துக்கு எத்தனை எழுத்து அப்படின்னு கேட்பாங்க. அது அப்படி ஒரு கண்ட அந்தெல்லாம் இருக்கா இந்து மதத்துல? மதத்துல இருக்கா? இந்துவா இருக்கிறவங்க கிட்ட இல்லைன்னு நம்ம சொல்லல. அந்த மதம் என்ன சொல்லுது? இந்துத்துவம் அப்படிங்கிற அந்த கருத்தியலை நோக்கி அவன் எதுக்கு கொண்டு போறான் அப்படின்னா, சகோதரத்துவம் அற்ற ஏற்றத்தாழ்வு உள்ள ஆண்ட அடிமைத்தனத்தை நோக்கி அவன் கொண்டு போறான். அதைத்தான் எதிர்த்துட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க இங்க எல்லா முற்போக்குவாதிகளும் சனாதன எதிர்ப்பாளர்களும் சிறுத்தைகளும் எல்லாரும். இப்போ தோழர் சத்யராஜ் அவர்கள் பேசினது வந்து ரொம்ப சிறப்பா பேசியிருந்தாரு. அவர் வருடந்தோறும் 50,000 ரூபாய் வந்து சிறுத்தைகளோட அவங்க கிட்ட நிதியா கொடுக்க போறாரு. ஏழ்மையில் உள்ள நல்ல படிக்கும் மாணவர்களுக்கு உதவி தொகையா, ஒரு ஏதோ அவங்க அவார்டு கொடுக்குறாங்க அதனால ஒரு தடவை நான் கொடுத்துட்டு போறேன்னு இல்லாம வருடா வருடம் அம்பேத்கர் பிறந்த நாள்ல அந்த உதவியை நான் செய்ய போறேன் அப்படிங்கிற உதவி இல்லை உரிமைன்னு அவர் குறிப்பிட்டிருந்தாரு. அதை நான் செய்ய போறேன், அது என்னோட உரிமை அப்படின்னு எடுத்துக்கிட்டு அதை செய்ய போறேன்றாரு. ரொம்ப சிறப்பான விஷயம், ரொம்ப சிறப்பான செயல்பாடு. நம்ம இருகரம் தட்டி நம்ம அவரோட செயல்பாடுகளை வரவேற்கிறோம், வாழ்த்துறோம், பாராட்டுறோம். இறுதியா மிக முக்கியமா யாரும் அறியப்படாத ஒரு தகவலா தோழர் சத்யராஜ் சொல்லியிருந்தது என்ன அப்படின்னா, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் அண்ணன் திருமாவை பத்தி ஒரு புத்தகம் வெளியிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தோட பேர் கூட எலூசிவ் டெமோக்ரஸி அப்படின்னு. அதை எழுதின ஆத்தர் யாருன்னா மைக்கேல் காலின்ஸ். எப்போ அந்த புத்தகம் வெளியிட போறதா நமக்கு தகவல் இன்டர்நெட்ல கிடைச்சிச்சு அப்படின்னா, ஆகஸ்ட் 2025ல இருந்து அந்த புத்தகம் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்கு. Elusive democracy, Dalit politics, elections and the dilemmas of representation அப்படிங்கிறது அந்த புத்தகத்தோட தலைப்பு. தலித் அரசியலும் தேர்தல்களும் பிரதிநிதித்துவத்தின் இக்கட்டான சூழ்நிலைகளும் அப்படிங்கிற தலைப்புல அண்ணன் திருமாவை வச்சு ஒரு புத்தகம், தலித் அரசியலும் தேர்தல்களும் பிரதிநிதித்துவப்படுத்தலின் இக்கட்டான சூழல்களும் அப்படின்ற அந்த தலைப்பு, அந்த எலிசிவ் டெமோக்ரஸி அடிஷனலா இது Dalit politics, elections and the dilemmas of representation, இதுதான் தலைப்பு. இவரு சத்யராஜ் சொன்ன மாதிரி இங்கிருந்து அம்பேத்கர் அங்க போய் படிச்சுட்டு வந்தாரு. இன்னைக்கு அங்க லண்டன்ல இருந்து ஒரு புத்தகம் அண்ணன் திருமாவை பத்தி வெளியே வருது. அவரோட தியாகம், அவரோட உழைப்பு, அவரோட உறுதியான கொள்கை, இதெல்லாம் சேர்ந்துதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய மக்கள் தலைவரா அண்ணன் திருமாவை உயர்த்திருக்கு. எந்த இடத்துலையும் துளியூண்டு சந்தேகமோ தயக்கமோ கிடையாது. இவர் வாழும் அம்பேத்கர் தான் அப்படிங்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. வருங்காலங்கள்ல வாழும் திருமாவா நிறைய பேர் வர ஆசைப்படுவாங்க. அப்பேற்பட்ட தலைவர் தான் அண்ணன் திருமா. அதுலயும் நமக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அண்ணன் திருமா சங்கிகளின் சங்கில் ஓங்கி மிதித்து கொண்டே இருக்கட்டும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா சண்டை செய்வோம். வாடா தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமைய பறிச்சா.